10 ஆண்டுகளாக முடங்கி கிடக்கும் ஹோப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ரயில்வே மேம்பால பணிகளை விரைந்து துவங்க வலியுறுத்தி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். 700க்கும் மேற்பட்டோர் கைது. கோவை சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஹோப் காலேஜ் தண்ணீர் பந்தல் ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம் கட்டுவதற்கு கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் அன்றைய முதல்வர் கலைஞரால் 12 கோடி ரூபாய் ஒதுக்கி அரசாணை வெளியிடப்பட்டது. ஆனால் 10 ஆண்டுகள் கடந்த நிலையில் 10% பணிகளே நடைபெற்றுள்ளது. அதன் பிறகு பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி வழியாக தினமும் 50,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் 2 கிலோமீட்டர் சுற்றி செல்லக்கூடிய அவல நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த மேம்பால பணிகளை உடனடியாக துவங்க வலியுறுத்தி கோவை மாநகர் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் தண்ணீர் பந்தல் சாலையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளருமான கார்த்திக் தலைமையிலும் பீளமேடு 1வது பகுதி கழக பொறுப்பாளர் பாலசுப்ரமணியம், வார்டு செயலாளர்கள் AS Natarajan, SRKB Kannan ஆகியோர் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என பதாகைகளை கையில் ஏந்தியவாறு கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதைத் தொடர்ந்து கார்த்திக் எம்எல்ஏ பேட்டியின் போது கூறுகையில், 10 ஆண்டுகளாக இந்த பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும் இதே நிலை தொடர்ந்தால் மக்களை திரட்டி தொடர் போராட்டம் நடத்தப்படும் என எச்சரிக்கை விடுத்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 700க்கும் மேற்பட்ட திமுக உறுப்பினர்கள், குடியிருப்பு நகர்நல சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு காவல்துறை அனுமதி மறுத்ததால் 700க்கும் மேற்பட்டோரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
தலைமையிலே, கார்த்திக் அண்ணன் தலைமையிலே, ஹோப் காலேஜ் மக்களுக்காக, ஹோப் காலேஜ் மக்களுக்காக, தண்ணீர் பந்தல் மக்களுக்காக, தண்ணீர் பந்தல் மக்களுக்காக, பாலம் கட்டுமான பணியை, பாலம் கட்டுமான பணியை விரைந்து செயல்படுத்த கோரி, விரைந்து செயல்படுத்த கோரி.
கோவை மாநகராட்சி 37வது வட்டம் தண்ணீர் பந்தல் விளாங்குறிச்சி சாலை இணைக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பால பணிகளை சுமார் 10 ஆண்டு காலத்திற்கு முன்பு எங்களது கழகத் தலைவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் துணை முதலமைச்சராகவும், எங்களது இன்றைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் துணை முதலமைச்சராகவும் இருந்த நேரத்தில் அன்றைக்கு எங்களது கழகத் தலைவர் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த இடத்துல வந்து 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட மேம்பால பணிகள் கட்டுவதற்காக ஒரு அரசாணையை பிறப்பித்தார்கள். இந்த பகுதி தண்ணீர் பந்தல் பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல், பீளமேடு, ஜீவா வீதி, ஹோப் காலேஜ் இந்த பகுதி முழுக்க மசக்காளி வளையம் உள்ளிட்ட இந்த பகுதி முழுக்க பார்த்தீங்கன்னா சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் அதிகமாக இருக்குது. கல்லூரிகள் நிறைந்த பகுதியாக இருக்கிறது. ஆகவே இந்த பகுதியில் வந்து இந்த தண்ணீர் பந்தல் விளாங்குறிச்சி ரயில்வே உயர்மட்ட அந்த மேம்பாலம் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்ட அந்த பாலத்தில் அந்த பாதையை கிட்டத்தட்ட தினமும் பார்த்தீங்கன்னா 50,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தார்கள். அருகில் வந்து திமுக ஆட்சியில் எங்களது கழகத் தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் டைட்டில் பார்க் மென்பொருள் பூங்கா வளாகம் ஐடி வளாகத்தையும் எங்களது கழகத் தலைவர் அவர்கள் அன்றைக்கு கட்டி கொடுத்தார்கள். ஆகவே பல்லாயிரக்கணக்கானவர்கள் இந்த பாதையை பயன்படுத்தி வந்த காரணத்தினால் அந்த பாலப்பணிகளை கட்டுவதற்காக திமுக ஆட்சியில் அன்றைக்கு திட்டமிடப்பட்டது. அதாவது 2010ஆம் ஆண்டு அரசாணை பிறப்பிக்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டு மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டது. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு விட்டதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரயில்வே துறையின் சார்பில் கட்டப்படக்கூடிய அந்த பகுதி மட்டுமே, அந்த பாலம் மட்டுமே கட்டி அந்தரத்தில் தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருக்குது அந்த பாலம். அதே நேரத்தில் தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பில் கட்டப்பட வேண்டிய பாகங்கள் கட்டப்படவில்லை. தமிழ்நாட்டினுடைய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக கடந்த 10 ஆண்டு காலமாக யார் இருக்கிறாங்கன்னா இன்றைய தமிழ்நாட்டினுடைய பல துறைகளிலே தோல்வியை கண்ட முதலமைச்சர் பழனிசாமி தான். அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய நெடுஞ்சாலைத்துறையை அவர் தான் கையில் வச்சிருக்கார். அவர் வந்து நான் இந்த 2016ஆம் ஆண்டு சட்டப்பேரவை உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டதற்கு பிறகு முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே நான் கேட்டேன். அதே மாதிரி கவன ஈர்ப்பு தீர்மானமாக நான் கொடுத்திருக்கின்றேன். வினாக்கள் நேரத்தில் பேசுறதுக்கு நான் கொடுத்துருக்கிறேன். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு, நெடுஞ்சாலைத்துறைக்கு பல கோரிக்கைகளை விடுத்தும் இந்த நெடுஞ்சாலைத்துறை தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய பழனிசாமி அவர்கள் அவர் லாபம் தரக்கூடிய மிகப்பெரிய அந்த பாலங்களை எல்லாம் கட்டி உடனடியாக தொலைநோக்கு பார்வை இல்லாமல் பல நூற்றாண்டுகளுக்கு நிலைத்து நின்று மக்களுக்கு பயன்பட வேண்டிய பாலங்கள் திருச்சி சாலை, அவிநாசி சாலையில் கட்டப்பட வேண்டும். ஆனால் அப்படி கட்டாமல் அவசர கதியில் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் ஊழல் முறைகேடுகளுக்காக மட்டுமே இந்த ஆட்சியில் இந்த பாலங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. அதே நேரத்தில் மக்களுக்கு தேவையான, மக்கள் பயன்படுத்துகின்ற, ஊருக்குள்ள மக்கள் பயன்படுத்துகின்ற இது போன்ற பாலங்களை கண்டுகொள்ளாமல் இந்த முதலமைச்சர் பழனிசாமி அவர்கள் தூங்கி வழிந்து கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் சமீபத்தில் கோவை இருக்கக்கூடிய 100க்கு 90% மேம்பாலங்கள் இந்த சிட்டிக்குள்ளே எடுத்துட்டால் ஹோப் காலேஜ் அவிநாசி சாலை ரயில்வே உயர்மட்ட மேம்பாலம், அதே போலவே அவிநாசி சாலை தண்டுமாரியம்மன் கோவில் அருகில் இருக்கக்கூடிய உயர்மட்ட மேம்பாலம், வடகோவை மேம்பாலம், அதே மாதிரி உக்கடம் புறவழிச்சாலை, உக்கடம் புறவழிச்சாலையில் இருக்கக்கூடிய மேம்பாலம், இப்படி இது மட்டுமல்ல, நீலம்பூர் புறவழிச்சாலை, இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே உயர்மட்ட மேம்பாலங்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு 90% மேம்பால பணிகள் அனைத்துமே திமுக ஆட்சியில் கட்டப்பட்டது. இந்த ஆட்சியில் 9.5 வருஷமாக எதுவுமே பண்ணலை. கடைசி இந்த ஒரு வருஷத்தில் அவசர கதியில் தொலைநோக்கு பார்வை இல்லாமல் கலெக்ஷன், கமிஷன், கரப்ஷனுக்காகவே இந்த பாலப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, உடனடியாக இந்த தண்ணீர் பந்தல் பாலத்தை கட்டுவதற்கு உரிய நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் தொடர் போராட்டங்களை நாங்கள் நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.